வணக்கம் சார்.
வணக்கம்.
பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் என்ன? என்னைக்கு வருது?
பங்குனி உத்திரம் வர பௌர்ணமி அன்னைக்கு உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் உத்தர நட்சத்திரம் இருக்குது. எப்பவுமே பகலில் வர உத்தரத்துக்கு தான் விசேஷ அதிகம் காட்டி பௌர்ணமிக்கு அடுத்த நாள் உத்தரம். இன்று காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் உத்தர நட்சத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய திதி பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்னைக்கு பங்குனி உத்திரம் விசேஷகரமான நல்ல நாள். வந்து இந்த உத்திரம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். பங்குனி மாதத்தில் இந்த உத்தர நட்சத்திரம் பௌர்ணமி அந்த திதி தொடங்கி அப்படி நேர் எதிர் நட்சத்திரமாக இருக்கும். எப்பவுமே வெயில் அதிகமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் எல்லாம் சொல்லுவேன், பா சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த காலத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த காலகட்டத்தில் அந்த கால நோய் வரும். கால நோய்னா அந்த காலத்துக்குண்டான நோய். இப்போ நிறைய பேருக்கு இந்த கண்ணில் சூடு, அதே மாதிரி முகத்தில் சூடு, உடம்புல சூடு, இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துன்னு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஸ்டோன் ப்ராப்ளம்லாம் இருக்கிற வாழ்க்கை இப்போ ரொம்ப பாதிக்கப்படும். என்கிட்ட ஒரு டாக்டர் சொன்னார், அதாவது இப்போ உடம்புல ஒவ்வொரு நோய் ஒவ்வொரு காலகட்டத்தில் அதோடைய வீரியத்தை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த சூடு சம்பந்தமான நோய்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது கிராமங்களில் இருக்கிறவ, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு இப்போ இப்போல்லாம் நம்ம ஏசியில் உட்காந்துட்டு இருக்கோம், அப்போ அது அதிகமாக இருந்துட்டுருக்கு. நோய்களை தீர்க்கக்கூடியவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவான்னா, அந்த கோயிலில் முருகனுக்கு சிறப்பான அபிஷேகம் பண்ணுவாள். இந்த காலகட்டத்தில் காவடி எடுப்பாள். பால் காவடி, பன்னீர் காவடி, அதே மாதிரி புஷ்ப காவடி, சந்தன காவடி, இளநீர் காவடி, இப்படி காவடி வந்து எடுப்பாள். வேல் காவடி, இப்படி காவடி எடுத்துகிட்டு போய் கொடுமுடியிலேருந்து நடப்பாதையாக போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் சுவாமி மேலே அந்த மேலே அபிஷேகம் பண்ணுவாள். வாழ்க்கையில் தன்னுடைய உத்தரத்தை எட்டணும் அப்படின்னு நினைக்கிறவா, அதாவது அடுத்த நிலையை போகணும்னு நினைக்கிறவா, நிச்சயமாக வழிபடக்கூடிய அற்புதமான நாள் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஐயப்ப சுவாமிக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் விசேஷம். பங்குனி உத்திரம் எவரொருவர் விரதம் இருக்காளோ அவளுக்கு ரொம்பவுமே சிறப்பு. அடுத்து நீங்கள் கேட்குற கேள்வியை நானே கேட்டுறேன், எப்படி சார் பூஜை பண்ணுறது வீட்டில் அப்படின்னு கேட்பேன். வீட்டில் வேல் வச்சுன்னு இருக்கிறவா, சுவாமி படம் வச்சுன்னு இருக்கிறவா, வீட்டில் இருக்கக்கூடிய புஷ்பத்தை கட்டி அரளிப்பூ கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அரளியினால் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ. தீபம் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றுங்கோ. ஆறு முகனுக்கு ஆறு பிரசாதம் பண்ணுங்கோ. சக்கரை பொங்கல், கேசரி, அதே சமயத்தில் ஆறு பிரசாதம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை காமிக்கிறது மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். காலையில் பண்ணலாமா சாயந்தரம் பண்ணலாமா? அடுத்த கேள்வி. காலையில் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்புகளை கொடுக்கும். ஆண்கள் பண்ணுறது விசேஷமாக பெண்கள் பண்ணுறது விசேஷமான்னு கேட்பேன். தம்பதியாக இந்த பூஜை பண்ணுறது மிக விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த பங்குனி உத்திர விசேஷம் உண்டு. இந்த பங்குனி உத்திரத்துக்கு காவடி எடுத்துட்டு போகிறவா, அதே மாதிரி நடபாதையாக போகிறவாளுக்கு நீர்மோர் பந்தல், அதே போன்று நம்மளால் முடிஞ்ச உதவிகள்லாம் எடுத்து செய்யறது மிக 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 யார் ஒருவர் முருக பக்தர்களுக்கு முருக பக்தர்களுக்கு யார் ஒருவர் இந்த மாதிரி பந்தல் போட்டு நீர்மோரோ அல்லது நடப்பாதையில் போகிறவாளுக்கு பண்ணுறாரோ அது முருகனுக்கே செய்யக்கூடிய அற்புதமான தொண்டு அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி முருக வழிபாட்டுக்கு அவ்வளோ விசேஷம் உண்டு. பங்குனி உத்திர வழிபாட்டுக்கு அவ்வளோ மகத்துவமும் உண்டு.
சார், இப்போ பன்னெண்டாவது மாதம் தான் பங்குனி, கடைசி வருடத்தின் கடைசி மாதம் பங்குனி. அதே மாதிரி பன்னெண்டாவது நட்சத்திரம் தான் உத்திரம். இது ரெண்டும் சேர்ந்து வரதால தான் பங்குனி உத்திரம் சொல்றோம் இல்லையா? இந்த பங்குனி உத்திரத்தன்று அறுபடை வீடுல ஏதாவது ஒரு மூன்று படை வீடுக்கு மக்களால போக முடியும் அப்படின்னா எந்தெந்த வீடு நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
நான் ஆறு படை வீடு ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா நான் ஆறு படை வீட்டுக்கு ஆளுக்களை எல்லாரும் வாங்கோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறவர். என்கிட்ட வந்து இந்த கன்று வேணுமா அந்த கன்று வேணுமான்னா நான் என்ன பதில் சொல்லுவேன் சொல்லுங்க பார்க்கலாம். என்னால் அது சொல்லவே முடியாது. ஆனால் பிரசித்தின்னு ஒன்று இருக்குது பாருங்க. அதில் ஃபஸ்ட்டு சொல்கிறது இந்த பங்குனி உத்திரம் பழனிக்கு ரொம்ப விசேஷம். காவடி எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவுமே சிறப்புகளாக சொல்கிறது, பிரசித்தியாக சொல்லலாம்.
இப்போ முருகரை வந்து அஹ், திருமண கோலத்துல வழிபடணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு சார் பண்ணலாம்?
அதாவது திருக்கல்யாண உற்சவம்னு சொல்லுவாள். நீங்கள் ஆறாவது நாள் கந்த சஷ்டி முடிஞ்ச உடனே திருக்கல்யாண உற்சவம்னு சொல்லுவாள். ரொம்ப விசேஷம். இப்போ அந்த திருக்கல்யாணம் வைபவத்தில் முருகப்பெருமானை வள்ளி தெய்வானோட தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். திருப்பரங்குன்றத்துலேயும் அந்த தரிசனம் பண்ணலாம், திருத்தணிலையும் அந்த தரிசனம் பண்ணலாம், பழமுதிர்ச்சோலையில் கூட அந்த தரிசனம் சுவாமி அம்பாளோட இருக்கிறது. அதே மாதிரி இப்போ சென்னையில் பாரிஸில் கந்தக்கோட்டத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இந்த மாதிரி சுவாமியை வந்து வள்ளி தெய்வானோட திருக்கல்யாண வைபவம் நீங்கள் வழிபாடு வந்தீங்கன்னா சர்வ சௌபாகியங்களும் ஏற்படும்.
இப்போ இந்த திருக்கல்யாண உற்சவத்தை நம்ம போய் வழிபடுறோம், அது ஒரு முறையா இருக்கு, அது சரியான முறை. அதே மாதிரி இந்த திருக்கல்யாண உற்சவத்தை நம்ம எடுத்து நடத்தணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்?
இந்த திருக்கல்யாண வைபவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக பார்த்துட்டேன் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக கோயிலில் நான் கோயிலில் பூஜை பண்ணியிருக்கும்போது எனக்கு கேட்பா, சார் என்ன பண்ணால் அந்த திருக்கல்யாணத்தில் நல்லது? மாங்கல்ய சரடு, அவ அவ சக்திக்கு ஏற்ற மாதிரி மாங்கல்ய சரடு. சில பேர் மங்கள வாத்தியத்துக்காக சொல்லுவா, சார் நான் மங்கள வாத்தியத்துக்கு நான் கொடுத்துட்றேன், எங்கள் வீட்டில் ஒரு நல்ல வைபோகமாக கிரகப்பிரவேசம் ஏற்படணும், வீட்டில் வந்து நல்ல சிறப்பாக இருக்கணும், அப்போ மங்கள வாத்தியத்துக்காக கொடுப்பா. அடுத்தது பார்த்துட்டேன்னா சரடு வாங்கி கொடுப்பா. என்கிட்ட காசெல்லாம் இல்லை சார், சரடு அப்படின்னு வர சுமங்கலிகளுக்கு சரடு வாங்கி கொடுப்பா. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சுவாமிக்கு மாங்கல்யம் திருமாங்கல்யம் வாங்கி கொடுக்கறது, மாலை மாத்துறது, மாத்து மாலை அது வாங்கி கொடுக்கலாம்.
வஸ்திரம், கல்யாண வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த கோயிலில் விசேஷங்கள் என்னவோ நைவேத்தியத்துக்கு கொடுக்கலாம் அந்த சுவாமிக்கு. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாமா. இந்த மாதிரி பந்தலுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், இது கொடுத்தா இது ஆகும், இது கொடுத்தா இது ஆகும்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதான் சிறப்பு.
ரொம்ப அருமையா பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் பத்தியும், என்ன நம்ம திருக்கல்யாணத்துக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும், பழனிக்கு செல்வது மிகச்சிறப்பு அப்படின்னு நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க. அருமையான தகவல் சார், நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.